அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் கோவை மாநகர் மாவட்டம் சுகுணாபுரம் கிளை பகுதியில் மஸ்ஜிது தௌஹித் இறை இல்லம் அமைத்திட வாரி வழங்குவீர். கோவை மாநகர் மாவட்டத்தில் சுகுணாபுரம் பகுதியில் 4500 சதுர அடியில் அமையவுள்ள பள்ளிவாசல் இடத்திற்கான தொகை பத்திர செலவுடன் ரூபாய் 40,00,000. பள்ளிவாசல் கட்டுமானத்திற்கு ரூபாய் 95,00,000. மொத்த தேவையான தொகை ரூபாய் 1,35,00,000. ஒரு நபர் தொழும் இடத்திற்கான ஒரு முசல்லா தொகை ரூபாய் 23,568. சுகுணாபுரம் கிளையின் அரும்பணிகள் சில: பெண்கள் தாவா குழு, ஆண்கள் தர்பியா, மதரசா மாணவர்களுக்கான தர்பியா, தீவிரவாதத்திற்கு எதிரான தெருமுனை பிரச்சாரம், கொரோனா காலத்தில் நிலவேம்பு கசாயம் தற்போது வரை வழங்கப்பட்டு வருகின்றது. கண் பரிசோதனை மற்றும் மருத்துவ முகாம்கள், உயிர்காக்கும் இரத்த தான முகாம்கள், இன்னும் பல மார்க்க மற்றும் சமுதாய பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பள்ளிக்கு அதிகமான மக்கள் வரக்கூடிய சூழலில் கடுமையான இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. மேலும் வரக்கூடிய மக்களுக்கு கழிவறை உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள் செய்ய இயலாத சூழல் உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சொர்க்கத்தில் உங்களுக்கான ஒரு மாளிகையை அமைத்திட அல்லாவின் பாதையில் வாரி வழங்குவீர். உங்கள் நன்கொடைகளை அனுப்ப வேண்டிய வங்கி கணக்கு விவரம்: account number 2179202100000994, IFSC code PUNB0217920, Punjab National Bank, Kovai Pudur. மேலும் தொடர்புக்கு TNTJ Sugunapuram கிளை, கோவை மாநகர் மாவட்டம்.